Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி நம்ம பேண்ட்ரியில் வந்து ஒரு ஸ்வீட்டு தான் பார்க்க போகிறோம். அவல் கேசரி தான் பண்ண போகிறேன் நான். இது ஒரு ஒரு முக்கால் கப் அவல், அதாவது இது அரை கப்பு, இதில் ஃபுல்லாக ஒரு கப்பும் பாதி ஒரு கப்பும் போட்டிருக்கேன் நான். முக்கால் கப்பு அவலை எடுத்து வாஷ் பண்ணி தண்ணி ஃபுல்லாக வடிச்சிட்டு அப்படியே வச்சுருக்கேன் நான். நல்லா ஊறி மொளமுளன்னு இருக்குது. நம்ம வெறும் அவலை வறுத்தோம்னா ரொம்ப ட்ரையாக இருக்க மாதிரி இருக்கும். இப்படி ஊற வச்சுட்டு வறுத்தோம்னா நல்லா வரும். அதுக்கு வந்து நான் நெய் நெய்யிலே வந்து நம்ம அவலை வறுக்க போகிறோம். அதனால் வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கிறேன் நான். இப்போ அவலை வறுக்கிறதுக்கு முன்னாடி முந்திரி திராட்சையை நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுப்போம். நல்லா செவந்துருச்சு. இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். லாஸ்ட்டாக தான் சேர்க்க போகிறோம். இதே கடாயில் இன்னும் கொஞ்சம் இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் விட்டு, மொத்த நெய்யும் இவ்வளோ தான். நம்ம வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்க போகிறோம். இதில் வந்து இந்த அவலை ரோஸ்ட் பண்ணிடலாம். முக்கால் கப் அவல் இது. இதில் கொஞ்சம் பால் சேர்த்துக்கலாம். நல்லா நெய்யில் ரோஸ்ட் பண்ணிட்டோம். இது வந்து நல்லா பாலில் வெந்து வரட்டும். அது வரைக்கும் ஒரு மூடி போட்டு வேக வச்சிடணும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். அடுப்பை வந்து சிம்மில் தான் வச்சுருக்கணும். அப்பப்போ பக்கத்துலேயே இருந்து கிளறி விடணும். நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இதுக்கு இதே கப்பில் நான் வெல்லத்தை தான் பொடி பண்ணி வச்சுருக்கேன். இது நல்லா சுத்தமான வெல்லம். அரை கப்பு வெல்லம் சேர்த்துக்கிறேன். நான் வந்து உங்களுக்கு இனிப்பு நல்லா பிடிக்கும்னா ஈக்குவல் அளவாக முக்கால் கப்பு அவல்னா முக்கால் கப்பு வெல்லம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் அரை கப்பு அளவு சேர்த்துக்கிறேன். நல்லா அடுப்பை சிம்மிலே வச்சு நல்லா கலந்து விட்டுருங்க. இது வந்து அவல் கேசரி தான், சூப்பராக இருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த இதில் ஏலக்காய் ஒரு நாலு ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த கிஸ்மிஸையும் இதில் சேர்த்துடலாம். இதில் நெய் இருக்குது, அதனால் நான் இதையும் மிக்ஸ் பண்ணி போடுறேன்.
இதுவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் விட்டுருக்கோம். இதுவே போதும். நெய் சொட்ட சொட்ட வேணும்னாலும் நல்லா செய்யலாம், அந்த மாதிரியும் செய்யலாம். அது ரொம்ப ஓவர் நெய் இருந்தால் அந்த அவல் கேசரியை வந்து டேமினேட் பண்ணிடும். உங்களுக்கு ரொம்ப ட்ரையாக தெரிகிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் நெய் சேர்த்துக்கோங்க, ஒரே ஒரு ஸ்பூன் அளவு. இது நல்லா கலந்து விட்டுட்டு சர்வ் பண்ணிடலாம். இது குயிக்காக செய்யக்கூடிய அவல் கேசரி தான் இது. சூப்பராக இருக்கும், வாசனை நல்லா இருக்குது. ம் சர்வ் பண்ணிவிட்டு காட்டுறேன். குயிக்காக பண்ணக்கூடிய அவல் கேசரி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் Nandhini's Pantry subscribe பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய் பாய்.